வேதம் தெரியாத வேதபாரகர்கள். ஹலோ Spirit Word listeners, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Gospel Vox. இயேசு கிறிஸ்துனுடைய மூன்றை வருட ஊழியத்தில் அவருக்கு மிகப்பெரிய தொல்லையாக இருந்தது தேவாலயத்தின் தலைவர்கள் தான். பரிசேயர், சதுசேயர்கள், வேத பாரகர்கள், மற்ற தேவாலயத்தை சேர்ந்த தலைவர்கள். இவர்களுக்கு வேதமும் தெரியல, தீர்க்க தரிசன வெளிப்பாடு இல்லை, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் எழுதி வச்சுட்டு போனதை புரிஞ்சுக்கவும் முடியல. தொடர்ந்து இயேசுனுடைய வந்து ஒரு மோதல் போக்கு கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அநேக இடங்களில் இயேசு இவர்களை மிக கடுமையாக எச்சரிக்கிறார், கண்டிக்கவும் செய்கிறார். நோவாவின் நாட்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாட்களுக்கும் இந்த கடைசி காலத்துக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது. நோவா பிரசங்கம் செய்த போது பெருமழையை பற்றி, பூமியின் மேல் வரப்போகிற நியாய தீர்ப்பை பற்றி பிரசங்கம் செய்த போது அதை ஏற்றுக்கொள்ள யாருமே தயாராக இல்லை. மாறாக நோவாவை பரியாசம் பண்ணாங்க. இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்போதும் பாவ மன்னிப்பையும் சுகமையும் பிதாவின் ராஜ்யத்தை பற்றி பேசும்போதும் அநேகர் அவரை பரியாசம் பண்ணாங்க. No one believed Noah until the moment the rain came down. No one believed Jesus until he rose from the dead. And no one is going to believe him until they see him coming back in the sky. ஓய்வு நாளில் இயேசு எப்படி சுகம் கொடுக்கலாம் அப்படின்னு தர்க்கம் பண்ணாங்க. பாவங்களை மன்னிக்க இவன் யார் என்று இயேசு தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்பதை அறியாமல் இருந்தார்கள். இன்றைக்கும் ஓய்வு நாள் ஆராதனைகளில் ஜனங்களுக்கு சுகம் கிடைக்கிறதில்ல. ஆனாலும் சுகம் கொடுக்கும் இயேசுக்கு பதிலாக உலக பிரகாரமான ஆராதனைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. We can be so close to God, but yet so far away from him அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது. நீங்கள் தேவனுக்காக எல்லாவற்றையும் செய்யலாம். தேவனுடைய வேதங்களை எல்லாம் அறிந்திருக்கலாம், படித்திருக்கலாம், அவரை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கலாம். ஆனாலும் தெய்வ சித்தம் செய்யலைனா, அவர் சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளலைன்னா அதனால் ஒரு பயனும் இல்லை. இன்றைக்கு தேவாலயத்தின் தலைவர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. இங்கே தேவனுடைய சித்தம் செய்யப்படுகிறதில்ல, ஆனால் மனுஷனுடைய சித்தம் செய்யப்படுகிறது. தேவன் பேரிலே மனுஷ சித்தங்கள், தேவன் பேரிலே மனுஷனின் கிரியைகள், தேவனுக்காக செய்கிறேன் என்று சொல்லி தனக்கானவைகள் மனிதர்களுக்கானவைகள் செய்யப்படுகின்றன. கைகளினாலே கட்டப்பட்ட ஆலயத்திலே தேவன் வீற்றிருப்பதில்லை, அவருடைய பிரசன்னம் அங்கிருப்பதில்லை. அவருடைய சித்தம் இல்லாமல் அவருடைய பேரில் செய்யப்படுகிற ஒவ்வொரு கிரியையும் ஒவ்வொரு ஊழியமும் ஒவ்வொரு வாழ்க்கையும் கையினால் கட்டப்பட்ட ஆலயமாக தான் இருக்குது. நீங்கள் ஆவிக்கேற்ற மாளிகையாக இருக்கணுமா, இல்லை கையினால் கட்டப்பட்ட ஆலயமாக இருக்கணுமா? நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றால் உங்களுக்குள்ள தேவ பிரசன்னம் இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையிலே தெய்வ சித்தம் செய்யப்படுகிறதா என்பதை நீங்கள் நிதானித்து பார்க்க வேண்டும். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். பவுல் லாபமான எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினார். தாவீது தன் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தேவனே அவரை குறித்து சொல்லுகிறார். இயேசுக்காக இன்றைக்கு நீங்கள் எதை செய்தீர்கள் என்று சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நாளைக்கு உங்ககிட்ட கேட்குறேன், இயேசு சொன்னதை நீங்கள் செய்கிறீங்களா?